உங்க பேர் என்னண்ணா?
என் பேர் சபீபுல்லா.
என்ன தொழில் பண்றீங்கண்ணா?
ஸ்நாக்ஸு என்கிட்ட ஒரு 50 ஐட்டம் 60 ஐட்டம் இருக்கு சார். என்கிட்ட காரம், மிச்சர், ஸ்வீட்டு, பிஸ்கட்டு, எள்ளடை, தட்டுவடை, முறுக்கு, அதிரசம், 60 வகையான பிஸ்கட் ஐட்டம், பால்கோவா, பால்பேடா, லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, கார வகையில எல்லா ஐட்டமும் இருக்கு. உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கு, உருளைக்கிழங்கு சில்லி இருக்கு, மரவள்ளி குச்சி இருக்கு, ரவுண்டு இருக்கு, நேந்திரம் இருக்கு. எல்லா ஐட்டம் தரமான பொருள் நம்மகிட்ட இருக்கு சார். நம்மகிட்ட இன்னும் கம்மியான விலையில ஹோல்சேல் அளவில் நம்ம கொடுக்குறோம். இல்லை சார், நம்ம டைஅப் தான் சார். நமக்கு 10-50 கம்பெனி இருக்கு. எல்லா கம்பெனியும் ஒவ்வொரு கம்பெனியில ஒவ்வொரு ஐட்டம் வாங்கிக்குவோம் நாங்கள். ஒரு கம்பெனிக்கு 3 ப்ரொடக்ஷன் இருக்கு, 3 4 அது மாதிரி வாங்கிக்குவோம். எல்லாம் லோக்கல் தான், திருச்சி தான். வியாபாரம் வந்து இப்போதைக்கு தீபாவளிக்கு 1 வீக் முன்னாடி வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. இப்போ வரைக்கும் ஸ்லோவாக தான் இருக்கு. அது இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கனால கொஞ்சம் மக்கள்லாம் ஜனங்கள்லாம் வெளியே வர கொஞ்சம் அச்சப்படுறாங்க. நீங்களே போய் பார்க்கலாம். இன்னைக்கு சாயங்காலம் ஈவினிங் டைம் மணி 4:30 ஆச்சு. ரோடு வெறிச்சோடு இருக்கு பாருங்க. இந்த நேரம்லாம் ரொம்ப பிஸியா இருக்க டைம். ஆனா ரோடு ரொம்ப வெறிச்சோடு கிடக்கு. எங்களுக்கு குடோன் கிடையாது சார். எங்களுக்கு அப்ப சரக்கு நியூஸ் புதுசாக வந்துடும் சார். எங்களுக்கு கம்பெனிக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம்னு சொன்னா எங்க அன்றாட சுட சுட எங்களுக்கு போட்டு ரெடியாக வந்துடும். காலையில சுட நைட் வந்துடும் சார். எங்களுக்கு கடையில் வந்து எல்லாமே ஸ்பெஷல் தான் சார். நம்ம கடையில் வாங்குற சரக்கு எல்லாமே ஸ்பெஷல் தான் சார். முறுக்கு இருக்கு, அதிரசம் இருக்கு, காராச்சேவ் இருக்கு, மிளகு காராச்சேவ் இருக்கு, பூண்டு காராச்சேவ் இருக்கு, பாம்பே மிக்சர் இருக்கு, மசால் சேவ் இருக்கு, ரிப்பன் பக்கோடா இருக்கு. நம்ம கம்பெனி அதான் 60 ஐட்டம் இருக்கு சார். நம்மகிட்ட எல்லாமே ஸ்பெஷல் தான் சார். நான் கம்மி ரேட்ல கொடுக்குறோம். வெளியில வாங்கினா இது 300 ரூபா, 350 ரூபா சார் கிலோ. நாங்கள் 140 ரூபா, 150 ரூபா இந்த காசு தான் நான் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் காரமா அந்த ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
ரெண்டாவது எங்க சரக்கு நான் கேரண்டி கொடுப்போம். சரக்கு சொன்னா ரிட்டர்ன் வாங்கிக்குவோம் நாங்கள். சரக்கு சரியில்லாம பிடிக்கணும்னு சொன்னா ரிட்டர்ன் வாங்கிக்குவோம். எவ்வளவு பெரிய கடை ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க. நீங்க போனீங்கன்னா ஒரு கதை சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. நாங்க வந்து அப்படி கிடையாது. பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா ரிட்டர்ன் வாங்கிட்டு புதுசு கொடுத்துருவோம் நாங்க.